ஒரு பிரதோஷ தரிசனம் செய்தால் ஒரு கோடி பிரதோஷ தரிசனம் செய்த புண்ணியத்தை தரக்கூடிய ஆலயம். பிரதோஷத்திற்கென்று ஒரு தலம், ஒரு பிரதோஷம் கோடி பிரதோஷ பலனை தரக்கூடிய ஸ்தலம். யாருமே கோடி பிரதோஷத்தை வாழ்விலே தரிசனம் செய்ய முடியாது. அந்த தரிசன பலனை தரக்கூடிய ஸ்தலம் இது. நாம் எதை நினைத்தாலும் அதை தரக்கூடிய ஒரு அற்புத வல்லமை பெற்ற ஒரு நாள் பிரதோஷ நாள். அந்த நாளிலே சிவபெருமானுக்கு ருத்ரயாகம் செய்து பிரதோஷ பூஜை வழிபாடு நாம் செய்தோமானால் நாம் என்ன மனதில் நினைக்கின்றோமோ அத்தனையும் குறைந்தது ஒரு 5 பிரதோஷத்திலே நம்ம கண்கூடாக நிறைவேறுவதை கண்ணால் பார்க்கலாம். எப்பேற்பட்ட கடன், தொழில் வளம், குடும்ப க்ஷேமங்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் நிறைவேறுவதை கண்ணால் பார்க்கலாம். இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு அந்த ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் எப்படி நிவர்த்தியானதோ அதை போல தீராத நோய்கள் எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட ஸ்தலம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடக சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த பக்த கோடிகளே, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திலே வேள்வி நகர், வேள்விக்குடி, யக்ஞபுரி என்று அழைக்கக்கூடிய தற்சமயம் வேளுக்குடி என்று அழைக்கப்படுகின்ற நமது ஊரிலே சுமார் 1500 வருஷங்கள் பழமையான சரித்திர சிறப்புகள் பெற்ற நமது ஆலயம் கோமலாம்பிகை சமேத ருத்ரகோடீஸ்வர சுவாமி ஆலயமாகும். இவ்வாலயத்தில் தனிச்சிறப்பு என்னவென்றால், ஒரு பிரதோஷ தரிசனம் செய்தால் ஒரு கோடி பிரதோஷ தரிசனம் செய்த புண்ணியத்தை தரக்கூடிய ஒரே ஆலயமாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஆலயம். பிரதோஷம் என்றால் வேள்வி நகர், வேளுக்குடி பிரதோஷம் என்று சொல்வார்கள். நமது வாழ்விலே இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் பிரதோஷ நாள். அந்த நமது ஆலயத்திலே செய்யக்கூடிய பிரதோஷ தரிசனத்தை நாம் ஒரு முறை அல்லது 5 முறை என்ற வழிபாடுகள் நமது ஆலயத்திலே இருக்கின்றது. ஒரு வேண்டுதல்கள் என்றால் நமது ஆலயத்திலே தொடர்ந்து 5 பிரதோஷங்கள் தொடர்ந்து வருப வந்து சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் தரிசனம் செய்தால் 1 கோடி பிரதோஷம் செய்த அந்த புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில்தான் உலகத்திற்கு பிரதோஷத்தை சொன்ன சாண்டில்ய முனிவரானவர் நமது தட்சிணாமூர்த்தியின் அருகாமையிலே அவருடைய சிஷ்யரோடு இருப்பது தனிச்சிறப்பு. இவ்வாலயத்தினுடைய தனி விக்கிரகம் நமது பிரகாரத்திலே சிவனுடைய கோஷ்டத்திலே தட்சிணாமூர்த்திக்கு அருகிலே சனகாதி முனிவர்களுக்கு பதிலாக நமது சாண்டில்ய முனிவர் நமது ஆலயத்திலே இருப்பதுதான் இந்த ஆலயத்தின் பிரதோஷத்துடைய ஒரு தனிச்சிறப்பாக கருதப்படுகின்றது. இவ்வாறாக தட்சன் யாகம் செய்த பொழுது சிவபெருமானை அவமதித்து செய்ததனால் அந்த ருத்ரனானவர் கோடி ருத்ரனாக விஸ்வரூபம் எடுத்து இந்த யாகத்தை அழித்து வா என்று அகோர வீரபத்ர சுவாமியை ஏவி இந்த ஊரிலே யாகத்தை அழித்ததாக ஒரு புராணம். அதனால் சிவபெருமானுக்கு ருத்ரகோடீஸ்வரர் என்று பெயர். அந்த ராஜாக்கள் சோழ மன்னர்களால் இவ்வாலயத்திலே 24 மணி நேரமும் சதா சர்வ காலமும் வேள்வி நடந்ததாகவும் வேள்விக்காக இந்த பூமியை அந்தணர்களுக்கு தானம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. காரணம் என்னன்னா, வேள்வி ருத்ர யாகம் செய்து இவ்வாலயத்திலே வழிபாடு செய்வது ரொம்ப மிக விசேஷமான பலனை தரக்கூடியது. நாம் எதை நினைத்தாலும் அதை தரக்கூடிய ஒரு அற்புத வல்லமை பெற்ற ஒரு நாள் பிரதோஷ நாள். அந்த நாளிலே சிவபெருமானுக்கு ருத்ரயாகம் செய்து பிரதோஷ பூஜை வழிபாடு நாம் செய்தோமானால் நாம் என்ன மனதில் நினைக்கின்றோமோ அத்தனையும் குறைந்தது ஒரு 5 பிரதோஷத்திலே நமக்கு நிறைவேறுவதாக பக்தர்களுடைய பெரும் தனிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பாக இவ்வாலயத்திலே கருதப்படுகின்றது. இவ்வாலயத்தினுடைய பரிகாரமாக அந்த பிரதோஷத்திற்கு அன்று வந்து சிவபெருமானுக்கு ருத்ரயாகங்கள் செய்து அந்த ருத்ரயாகத்திலே நமது குடும்பத்திலே இருக்கக்கூடிய அனைத்து குறைகளையும் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆலய பிரதோஷ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக சொல்லக்கூடியது மெயின் அந்த உடல் நல குறைவு என்று சொல்லக்கூடிய உடல் பிணி. அந்த உடல் பிணி என்ன காரணம்னா, இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு அந்த ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் எப்படி நிவர்த்தி ஆனதோ அதை போல தீராத நோய்கள் எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் நமது ஆலயத்திலே குறைந்தது ஒரு பிரதோஷ அபிஷேகம் செய்து 5 பிரதோஷங்கள் தொடர்ந்து வழிபாடு பிரதோஷத்திற்கென்று பார்த்தீங்கன்னா நமது ஆலயத்திலே ருத்ரயாகம் செய்து வருகின்றோம். மிகுந்த கிராமமாக இருப்பதால் மிகுந்த பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் சிவபெருமானுக்கு நடத்தாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த ருத்ரயாகத்தை செய்து சிவபெருமானுக்கு கடாபிஷேகமும் நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் வெகு விமர்சையாக செய்து வருகின்றோம். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாழ்விலே நீங்கள் மனதிலே என்ன நினைக்கின்றீர்களோ இந்த பிரார்த்தனை என்று இல்லை, இங்கே வந்து ஒரு பிரதோஷம் ஒரு மனிதன் வாழ்விலே தரிசனம் செய்வது பெரிய புண்ணியத்தை தரக்கூடியது. யாருமே வந்து கோடி பிரதோஷத்தை வாழ்விலே தரிசனம் செய்ய முடியாது. அந்த தரிசன பலனை தரக்கூடிய ஸ்தலம் இது. என்ன இந்த ஆலயத்தில் பிரதோஷத்தை நீங்க பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து கோடி பிரதோஷத்தை பார்த்த புண்ணியத்தை தரக்கூடியது. அதனால இந்த ஆலயத்திலே வந்து ஒரு பிரதோஷம் உங்களுடைய சார்பாக சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அர்ச்சனைகள் எல்லாம் சிறப்பான முறையிலே நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் சிறப்பான முறை அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து உங்களுக்கு அந்த பணியை செய்ய காத்திருக்கின்றோம். நீங்கள் இந்த ஆலயத்திலே வந்து பிரதோஷ தரிசனம் செய்து ஒரு பிரதோஷம் வாழ்விலே நாம் பார்த்தால் என்ன புண்ணியத்தை தர முடியுமோ அதை விட கோடி முறை பார்த்த புண்ணியத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு தருவதிலே வாழ்விலே நீங்கள் செய்த ஒரு தவப்பயன் என்று சொல்வார்கள். அந்த தவப்பயனானது உங்களுக்கு கிடைக்கின்றது. அதை போல இவ்வாலயத்திலே வருடாந்திர விசேஷங்கள் என்று சொல்லக்கூடிய சித்திரை மாத பிறப்பு மற்றும் அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய சிறப்பு மூர்த்திகளுக்கு ஒவ்வொரு மாதமும் வருகின்ற கிருத்திகை மற்றும் பிரதோஷம் மற்றும் சங்கடகரக சதுர்த்தி மற்றும் சிறப்பு நாட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்திலே வழிபாட்டுக்குரிய பிரதோஷ நாள் என்று சொல்ல, நான் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு அடுத்தது நமது வேள்வி நகர் என்று சொல்வார்கள். வேளுக்குடி பிரதோஷம் என்றால் தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்வார்கள். அதனால் முடிந்த அளவுக்கு பிரதோஷ காலங்களிலே இங்கே வந்து தரிசனம் செய்தால் நீங்கள் எதிர்பார்த்த மனதிலே என்ன வெளியில் சொல்ல முடியாத குறைகள் இருக்கின்றதோ அத்தனையும் நிவர்த்தியாகும் என்பது சத்தியமான ஒரு உண்மை. எனவே வாழ்விலே நீங்கள் அனைவரும் ஒரு முறையாவது இவ்வாலயத்திலே வந்து பிரதோஷ தரிசனம் செய்து கோடி பிரதோஷம் தரிசனம் செய்த புண்ணியத்தை நீங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சிவபெருமான் ருத்ரதாண்டவம் புரிந்ததால் இவ்வாலயத்திலே சிவபெருமானுக்கு அருகிலே வேறு எங்கும் காண முடியாத திரிசூலம் என்று சொல்லக்கூடிய அந்த சூலமானது சிவபெருமான் அருகிலே இருக்கின்றது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா ருத்ரபீடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவுடையார், ஒரு உருண்டை வடிவ ஒரு கல் இருக்கும். அது வந்துதான் அந்த காலத்திலிருந்து அந்த சிவபெருமான் இங்கே சுயம்பு வடிவாக இருக்கின்றார் என்று ஒரு புராணங்கள். அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ருத்ரபீடம் மிக விசேஷம். அதே போல அம்பாள் வைத்தீஸ்வரன் கோயில் போன்ற ஸ்தலங்களில் இருப்பது போல தெற்கு முகமாக அனுகிரக கோலமாக இருக்கின்றார். அவருக்கு நேர பார்த்தீங்கன்னா தீர்த்தம், ருத்ர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய அருளை தரக்கூடிய ருத்ர தீர்த்தம். இந்த ருத்ர தீர்த்தத்தில் தான் குலோத்துங்க சோழனுக்கு ஏற்பட்ட வெண்குஷ்ட நோயானது இவ்வாலய திருக்குளத்திலே நீராடி அவனுக்கு அந்த வெப்ப நோய் என்று சொல்லக்கூடிய நோயானது நிவர்த்தியாகி அவன் கொடுத்த மானிய நிலங்கள் இன்று வரை ஆலயத்திலே பூஜை வழிபாட்டுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அவ்வாறாக சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட ஸ்தலம். அதே போல விநாயக பெருமான் வல்லப கணபதி என்ற திருநாமத்தோடு தனிச்சன்னதியில் வீற்றிருக்கின்றார். அதே போல சிவபெருமான் மேற்கு முகமாக அனுக்கிரக கோலம் என்று சொல்லக்கூடிய மேற்கு முகமாக மயானத்தை நோக்கி, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ருத்ரபூமின்னு சொல்லுவாங்க. அந்த ருத்ரதொன்ன அந்த மசானம் என்று சொல்லக்கூடிய அந்த மசானத்திலே இருக்கக்கூடிய அக்னி ஜுவாலையானது சிவபெருமானுடைய தேஜஸாக அவ்வாலயத்திலே வழிபாடு சிறப்பாக கருதப்படுகின்றது. அவ்வாறாக மேலும் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் பங்குனி இறுதியிலும் சித்திரை மாத முதல் பகுதியிலும் அந்த மேற்கு முகமாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் லிங்கத்திலே சூரிய கதிர்கள் வந்து வழிபாடு செய்வது இன்னும் ஒரு தனிச்சிறப்பு. அதே போல இவ்வாலயத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தனி சன்னதியிலே வள்ளி தேவசேனை சமேத முருகப்பெருமானாக அந்த முருகனுடைய இந்த துதி என்று சொல்லக்கூடிய அந்த முருகன் பதிகமானது இவ்வாலயத்திலே பாடப்பட்டிருக்கின்றது. கல்வெட்டு சிறப்புகள் உள்ள ஸ்தலம். இவ்வாறாக நமது ஆலயத்திலே பெரிய இரண்டு பிரகாரங்கள் இருந்திருக்கின்றது. கால சூழ்நிலையால் அந்த பிரகாரமானது சிதிலமடைந்து தற்சமயம் ஒரு பிரகாரத்தோடு திருப்பணி செய்யப்பட்டு கடந்த ஒரு 4 வருடங்களுக்கு முன்னதாக திருப்பணி செய்விக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்வாலயத்திலே வருகின்ற பக்தர்கள் நாம் என்ன மனதிலே நினைக்கின்றோமோ, எப்பேற்பட்ட கடன், தொழில் வளம், குடும்ப க்ஷேமங்கள் மற்றும் குழந்தை பேர் இல்லாதவர்கள், எந்த விதமான இந்த பிரார்த்தனை என்று இல்லாமல் நீங்கள் எந்த பிரார்த்தனையை எடுத்து இங்கே வருகின்றீர்களோ அது குறைந்தது 5 பிரதோஷத்திற்கு கண்கூடாக நிறைவேறுவதை கண்ணால் பார்க்கலாம். அப்பேற்பட்டதான ஒரு பலனை தரக்கூடியது. பிரதோஷத்திற்கென்று ஒரு தலம், ஒரு பிரதோஷம் கோடி பிரதோஷ பலனை தரக்கூடிய ஸ்தலம். இவ்வாறாக இந்த தலமானது பல்வேறு விதத்திலே சிறப்புகள் வாய்ந்து இருக்கின்றது. ஒரு காலத்திலே எப்பேற்பட்ட விதமான ஒரு யாக வழிபாடுகள் எல்லாம் ஒவ்வொரு ஆலயத்திலே சிறப்பாக நடைபெறுமோ அதை போல அனைத்து விதமான மகா சிவராத்திரி என்று 4 கால பூஜைகள் வெகு விமர்சையாக விடிய விடிய சிறப்பான முறையிலே நடைபெறும். அதே போல சிவபெருமானுக்குரிய அன்னாபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமி மற்றும் மாத பிறப்புகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் அனைத்துமே சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயம் திருவாரூர் மற்றும் ராஜமன்னார்குடி என்று சொல்லக்கூடிய மன்னார்குடிக்கு நடுவிலே திருவாரூரிலிருந்து 14 கிலோமீட்டர், மன்னார்குடியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் நடுவிலே வேள்வி நகர் வேளுக்குடி என்ற வழித்தடத்திலே இவ்வாலயம் அமைந்திருக்கின்றது. இவ்வாலயத்திலே காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 8 மணி வரையும் மற்றும் பிரதோஷ நாட்களிலே முழுவதுமாக ஆலயம் திறந்திருக்கும். மேலும் சிறப்பு பூஜைகள் செய்ய விரும்புவோர் நமது ஆலயத்தை தொடர்பு கொண்டு இந்த பூஜைகளை பங்கு பெற்று எல்லாம் அல்ல கலியுகத்திலே சிவபரம்பொருள் என்று சொல்லக்கூடிய நாம் கேட்டதையெல்லாம் தரக்கூடியவன் சிவபெருமான். சிவம் என்றால் மங்களம் என்று சொல்வார்கள். அந்த சிவனை நாம் பிரதோஷ காலத்திலே பார்க்கும் பொழுது நாம் வாழ்விலே சகல மங்களங்களும் நமக்கு சத்தியமாக கிடைக்கும் என்பதிலே எவ்விதமான ஒரு ஐயமும் இல்லை. அனைவரும் வாருங்கள், வேள்வி நகர் வாருங்கள், வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி உங்களுக்கு எம்பெருமான் தருவான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். இவ்வாலய அர்ச்சகர் திரு எஸ். சண்முக குருக்கள், வேளுக்குடி.